Peacemakers of Christo.
தொடர்ந்து பேசுவதால் நீ நிம்மதி இழந்து விட்டாயா? மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே, பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா, அந்நாளிலே ஆண்டவரே, காடுகளிலும் மலைகளிலும் கடல்களிலும் கடலோரங்களிலும் தேவாலயங்களிலும் தேவனே நீர் அமர்ந்து கொண்டு எல்லா பிள்ளைகளுக்கும் ஐயா இறை வார்த்தையை போதித்தீர் சுவாமி. ஆண்டவரே, மக்கள் கூட்டங்கள் உன்னை தொடர்ந்து தொடர்ந்து வந்தது ஆண்டவரே. அதோ இயேசு இருக்கிறார், அவர் பேசட்டும், அவர் பேசட்டும், அவர் வார்த்தையை கேட்போம், நாம் சந்தோஷத்தை பெறுவோம், சமாதானத்தை பெறுவோம், வெற்றியை பெறுவோம், ஜீவன் கொடுக்கிற வார்த்தை என்று தேவனே அந்நாளிலே எல்லா மக்களும் ஓடி வந்தார்கள் ஐயா. அன்ற நாளிலே அப்ப ஆமோஸ் புஸ்தகத்தில பார்க்கிறோம் ஆண்டவரே, இந்நா இந்த உலகம் எல்லாத்தையும் பெற்றிருக்கும், இந்த உலகம் பெரிய பணக்கார உலகமாக மாறும், எல்லார் வீட்டிலையும் ஃப்ரிட்ஜ் இருக்கும், டிவி இருக்கும், எல்லாத்துக்கும் வீடுகள் இருக்கும், வண்டிகள் இருக்கும், கார்கள் இருக்கும், நல்ல ஆடம்பரமான ட்ரெஸ்ஸுகள் இருக்கும், நகைகள் இருக்கும். ஆண்டவரே, பயங்கர பணக்காரர்களாக மக்கள் மாறுவார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பேங்க் பேலன்ஸ் நிறைய இருக்கும். அவர்கள் கேட்பதையெல்லாம் சாப்பிடுவார்கள். அவர்கள் பல வகையான சாப்பாட்டை சாப்பிடுவார்கள். அவர்களுக்கு பஞ்சமே இருக்காது. எல்லாரும் சந்திருப்தியாக சாப்பிடுவார்கள், வாழ்வார்கள். ஆனால் ஒருவன் கூட நிம்மதியாக வாழ மாட்டான், சந்தோஷமா வாழ மாட்டான், ஒருவன் கூட ஒற்றுமையா வாழ மாட்டான் என்று ஆமோஸ் புஸ்தகத்துல படிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் ஆண்டவரே, அந்நாளிலே தெய்வ வார்த்தையை கொடுக்கிற நல்ல போதகர் ஒருவர் கூட இருக்க மாட்டார் என்ற வசனம் இருக்கிறது சுவாமி. ஆண்டவரே, தேவனுடைய வார்த்தைக்கு பஞ்சம் உருவாகும் என்று கூறப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஆமாப்பா, இன்று தெய்வீக பஞ்சங்கள் நிறைய இருக்குது ஆண்டவரே. இந்த உலகத்திலே, உலக பொருட்களிலே மனிதர்கள் ஆடம்பரமாக சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஆனால் தெய்வமே, தெய்வீக பஞ்சம் இருக்கிறது, பரிசுத்த பஞ்சம் இருக்கிறது, பக்தியின் பஞ்சம் இருக்கிறது, ஒற்றுமையின் பஞ்சம் இருக்கிறது, பாசத்தின் பஞ்சம் இருக்கிறது, புரிந்து கொள்கிற பஞ்சம் இருக்கிறது, அன்பு பஞ்சம் இருக்கிறது, தெய்வமே ஏற்றுக்கொள்கிற பஞ்சம் இருக்கிறது ஆண்டவரே. இந்த உலகம் எதை நோக்கி செல்லுகிறது?
என் குடும்பம் எதை நோக்கி செல்லுகிறது சுவாமி? தேவனாகிய கர்த்தாவே, நல்லா பேசுறவெல்லாம் ஞானின்னு நினைச்சுக்கிறான் ஆண்டவரே. அப்பா கரெக்டா பேசுறதுல வச்சுக்கிட்ட ஆண்டவரே நான் ஞானி என்று கர்வம் கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள் சுவாமி. தேவனே, ஒவ்வொரு உள்ளத்திலும் பக்தி இல்லை சுவாமி. அப்பா, குருக்கள் பிரசங்கங்கள் தான் ஜீவனை கொடுக்கும் என்று நினைக்கிறார்கள், அதிலே குறையை கண்டுபிடிக்கிறார்கள் சுவாமி. தேவனே, எவன் ஒருவன் பைபிளை எடுத்து படிக்கிறானோ அவனுக்குள்ளாய் நீர் பேசுகிறீர் என்பதை அறியாத பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தாவே, பிரசங்கங்கள் கதையை சொல்லி, ஏதோ ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி, ஏதோ ஒரு நிகழ்வை சொல்லி ஆண்டவரே பிரசங்கங்கள் இருக்கிறது. ஆனால் இறை வார்த்தைக்குள்ளாய் ஆழமாய் தேவனுக்குள்ளாய் செல்லுகிற வார்த்தைகள் இன்று குறைப்பட்டு கொண்டே வருகிறது சுவாமி. அப்பா, இறை வார்த்தையை கொடுத்தாலும் அதை கேட்கிற செவிகள் இல்லை ஆண்டவரே. அப்பா தெய்வமே, தேவாதி தேவனே, இன்று ஜீவன் கொடுக்கிற வார்த்தை இல்லை ஆண்டவரே. வார்த்தையை கொடுக்கிற மனிதர்கள் இறை வாக்கினர்கள் இல்லை சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி இன்று ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, அன்று பேச்சு இழந்தவன் ஒருவன் பேசினான் ஆண்டவரே. இன்று என் வீட்டுல பேச்சுக்கு பஞ்சமே இல்லை ஆண்டவரே. என் கணவன் பேசுறான்ப்பா, அது ஆணவ பேச்சு, அது திமிரு பேச்சு, அது பொய் பேச்சு, அது அதிகாரத்தின் பேச்சு, எங்களை கண்ட்ரோல் பண்ற பேச்சாக இருக்கிறது ஐயா. என் வீட்டுல பேச்சுக்கு ஆண்டவரே பஞ்சமே இல்ல சுவாமி. அப்பா, என் மனைவி பேசுகிறாள் ஆண்டவரே, அவள் பேசுறது திமிரு பேச்சு, கோப பேச்சு, அதிகார பேச்சு, ஏளன பேச்சு, என்னை அவமானப்படுத்தும் பேச்சு, இழிவுபடுத்தும் பேச்சு, காயப்படுத்தும் பேச்சு, என்னை வெறுக்கிற பேச்சு ஆண்டவரே. அவள் அன்பு பேச்ச பேசியே நான் பார்த்ததில்ல சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, என் வீட்டுல பஞ்சத்துக்கு, என் வீட்டுல ஆண்டவரே இன்று பேச்சுக்கு பஞ்சமே இல்ல சுவாமி. அப்பா தெய்வமே, என் மகன் பேசுறான் ஆண்டவரே, பொய் பேசுறான்ப்பா ஆண்டவரே, அவன் திமுறா என்ன ஓட்டுறான் ஆண்டவரே. அப்பா, அவன் என்னை இழிவுபடுத்துறான், அவமானப்படுத்துறான், கோபப்படுத்துறான் ஆண்டவரே. கோப பேச்சுகள், கெட்ட பேச்சுகள், கெட்ட வார்த்தை பேச்சுகளை பேசுறான் சுவாமி. அப்பா, அவன் ராத்திரியில இல்ல வெளியில சென்றாலே ஆண்டவரே அவன் காம பேச்சை பேசுகிறான் ஆண்டவரே. அப்பா, யாரோடு பேசுகிறான், என்ன பேசுகிறான், எதற்காக பேசுகிறான் என்று தெரியல ஆண்டவரே.
குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறான் ஆண்டவரே. தெரியாம பேசுறான் அப்பா, ஒளிந்து ஒளிந்து பேசுறான் ஆண்டவரே. வீட்டை விட்டு வெளியே போய் பேசுறான் ஐயா, மாடியில போய் பேசுறான் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, யார்கிட்ட என்ன பேசுறான் என்று தெரியல, ஆனா என் உள்ளம் சொல்லுது அவன் பொய் பேசுறான், அவன் பல திட்டங்களை வைக்கிறான், அவன் காமத்துல இருக்கிறான், அவன் காதலில் விழுகிறான் என்று மட்டும் தெரியுது சுவாமி. ஏசப்பா, என் மக பேச்சு அப்பா என்னை காயப்படுத்தும் பேச்சு ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய கோபத்தை சீண்டும் பேச்சு ஆண்டவரே, திமுரு பேச்சு ஆண்டவரே, அடங்காத பேச்சு ஆண்டவரே, ஆணவ பேச்சு ஆண்டவரே. ஏசப்பா, அது தன்னையே அடக்காமல் ஆண்டவரே என்னை அடக்கலாம் என்று நினைக்கிற பேச்சு சுவாமி. எனக்கு அறிவுள்ளன்னு சொல்ற ஆண்டவரே, அழகில்லன்னு சொல்றா, நீலாம் ஒரு தாயா, நீ எல்லாம் ஒரு தந்தையான்னு சொல்ற ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ராஜாதி ராஜாவே, என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்க ஐயா. என் வீட்டுல பேச்சுக்கு குறையே இல்லப்பா ஆண்டவரே, பஞ்சமே இல்ல ஆண்டவரே. அப்பா, என் மாமனார் மாமியார் பேசுகிற பேச்சுகள் ஐயோ தெய்வமே, என்னை நான் செத்து போலாம் போல தோணுது ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என் மீது கருணை கொள்ளுங்க ஐயா. இந்த வீட்டுல நல்ல பேச்சே இல்லப்பா, இந்த வீட்டுல பொய் பேச்சுகளும் ஆணவ பேச்சுகளும் பண பேச்சுகளும் சொத்து பேச்சுகளும் தான் அதிகம் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, இந்த வீடு அன்பு பேச்சை பேசணும், பக்தி பேச்சை பேசணும், பரிசுத்த பேச்சை பேசணும் ஆண்டவரே. அப்பா, பேச்சிலிருந்த ஒருவன் பேசினான் ஆண்டவரே, அவனை பேய் பிடித்திருந்தது ஆண்டவரே. இன்னைக்கு சுவாமி எத்தனையோ பேர்கள் ஊமை கொட்டா மாதிரியே இருக்கிறாங்க ஆண்டவரே, பேசுவதே இல்லை அப்பா. ஆண்டவராகிய கர்த்தாவே, மனதை கடினமாக இருதயத்தை ஆண்டவரே ஒடுக்கி வைத்துக் கொள்ளுகிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, ஒவ்வொருவரும் உண்மையை பேசணும் ஐயா, நீதியை பேசணும் ஐயா, அன்பை பேசணும் ஐயா, அரவணைத்தல பேசணும் ஐயா, பக்தியை பேசணும் ஐயா, பரிசுத்தத்தை பேசணும் ஐயா. தெய்வாதி தேவனே, என் நாவை ஆசீர்வதியுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நாவையும் ஆசீர்வதியுங்க ஐயா. எப்படி பேசணும், எதை பேசணும், யார்கிட்ட பேசணும்னு சொல்லி கொடுங்க ஆண்டவரே. எல்லாத்தையும் எல்லாத்திட்டையும் பேசுறாங்களே அப்பா தெய்வாதி தேவனே, அப்பா யார்கிட்ட பேசணும் என்று தெரிவதில்லையே ஆண்டவரே. கணவனை விட்டுட்டு வேற ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதும், மனைவியை விட்டுட்டு வேற ஒருத்தர்ட்ட பேசுறதும் ஏகப்பட்ட பாவங்களை உன் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, பேச்சு நிமித்தமே ஒரு குடும்பம் உடைகிறது ஐயா, பாழடைந்து போகிறது ஐயா. ஆண்டவரே, பேச்சு நிமித்தமே கோபங்கள் வருது ஐயா, பேச்சு நிமித்தமே காமங்கள் உருவாகுது ஐயா, பேச்சு நிமித்தமே சுவாமி என் குடும்பம் அழியுது ஆண்டவரே. பேச்சு நிமித்தமே என் குடும்பத்திலே மன உளைச்சல் வருகிறது சுவாமி. தேவாதி தேவனே, இந்த பிள்ளைகளுடைய பேச்சுகள் எல்லாம் பரிசுத்தமாக மாற்றுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை பேச தூண்டும் சாத்தான்களை அகற்றி போடுங்க ஆண்டவரே. அவசரத்துல பேசக்கூடாது ஐயா, ஆணவத்துல பேசக்கூடாது ஐயா, கோபத்துல பேசக்கூடாது ஐயா. பொறுமையை கொடுங்க ஆண்டவரே, அன்பை கொடுங்க ஐயா. இயேசுவே யோசிக்கிற தன்மையை கொடுங்க அப்பா. உன் பிள்ளைகளை நீர் வழி நடத்துங்க ஆண்டவரே. என் ராஜாதி ராஜாவே அப்பா, பெற்றோர்களை கூட மரியாதை கொடுக்காமல் பிள்ளைகள் பேசுகிறார்கள் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு பரிசுத்தத்தை வையுங்க ஐயா, அது சாபத்தை உருவாக்கும் என்று கற்றுக் கொடுங்க சுவாமி. இயேசு ராஜாவே அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பேச்சும் உன்னத பேச்சாக, பரிசுத்த பேச்சாக ஆண்டவரே, புரிந்து கொள்ளுகிற பேச்சாக, விட்டு கொடுக்கிற பேச்சாக, ஏற்றுக்கொள்கிற பேச்சாக மாறட்டும் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, நீர் பேசினதை ஆயிரம் பேர் கேட்டார்கள் ஆண்டவரே. இன்று ஆண்டவரே மனைவி பேசுவதை கணவன் பேச கேட்க ரெடியா இல்ல ஆண்டவரே. கணவன் பேசுவத மனைவி கேட்க ரெடியா இல்ல ஆண்டவரே. பிள்ளைகள் பேசுவத பெற்றோர்கள் கேட்க ரெடியா இல்ல ஆண்டவரே. ஆண்டவரே பெற்றோர்கள் பேசுறத பிள்ளைகள் கேட்க ரெடியா இல்ல ஆண்டவரே. ஏசப்பா தேவனாகிய கர்த்தாவே, ஐயோ தெய்வமே, இந்த உலகம் எதை நோக்கி செல்லுது ஆண்டவரே? என் குடும்பம் எதை நோக்கி செல்லுது ஐயா? என் பிள்ளைங்க எதை நோக்கி செல்றாங்க ஆண்டவரே? அப்பா தெய்வமே, பொறுமையை கொடுங்க ஐயா. பொறுமை இல்லாத உலகமாக மாறி போயிட்டதே சுவாமி. ஏசப்பா தெய்வமே, ஐயோ இந்த சாத்தான்கள் இவர்களை கொன்று கொண்டிருக்கிறான் ஐயா. இயேசுவே இவர்களுக்கு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. சமாதான அமைதியான உள்ளத்தை வையுங்க ஆண்டவரே. இயேசுவே நீங்க பேசுங்க அப்பா. ஒவ்வொரு மகன்டையும் பேசுங்க, ஒவ்வொரு மகள்கிட்டையும் பேசுங்க. அவர்கள் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும், யாரிடம் பேச வேண்டும் என்பதை பரிசுத்தமாக்குங்க சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இப்பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீர், அவர்கள் வாழ்வெல்லாம் பரிசுத்தமாக்குவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ மூன்று திருப்பலியோ ஐந்து திருப்பலியோ ஏழு திருப்பலியோ ஒன்பது திருப்பலியோ பன்னிரண்டு திருப்பலியோ முப்பத்தி மூன்று திருப்பலியோ எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது.
அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.